Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளரை பற்றி தான். ஸோ நம்மளோட TNRD official வெப்சைட்டில் ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாற்றங்கள்னால ரிசல்ட் வருமா அப்படிங்கிறத நான் குயிக்காக சொல்லிடுறேன். ஸோ நம்ம TNRD official website வந்து இதான் tnrd.tn.gov.in. So இந்த இடத்துல போய் தான் நம்ம எல்லாருமே வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மாக இருக்கட்டும், அப்ளை பண்ணுற நோட்டிஃபிகேஷன், அப்ளை பண்ணுற அந்த அப்ளை லிங்க் எல்லாமே வந்து இந்த இடத்துலேருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்ட் டைம் பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து இந்த இடத்துல அந்த TNRD official வெப்சைட்டில் அந்த டீட்டெயில் எல்லாமே தூக்கிட்டாங்க. பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கிற ஒரு பேரே இல்லாமல் தூக்கிட்டாங்க. ஸோ கமெண்ட்ல எல்லாருமே என்ன கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலையே எடுத்துட்டாங்களா, ஸோ இந்த வேலை கிடைக்காதா, இது நடக்காதான்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இவ்வளோ நாள் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலைக்கு அப்ளை பண்ணுறது இல்லை அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறது. பட் இப்போ வந்து நவம்பர் 9ஓட நமக்கு எல்லாம் முடிஞ்சு டிசம்பர் மந்தே வந்துட்டு, ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி டிசம்பர் 3 இல்லைன்னா 4 மெரிட் லிஸ்ட் வெளியாயிடும். ஸோ மெரிட் லிஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூக்கு யார் யார் செலக்ட் பண்ணாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அவங்களோட கால் லெட்டர் வரும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து இ போர்ட்டன் பதிவுத்துறை எழுத்தாளர், அலுவலக எழுத்தாளருக்கு அப்ளிகேஷன்லாம் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இந்த 3 போஸ்டிங்க்கும் ஃபஸ்ட்டு அந்த அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாம் இந்த ஃபஸ்ட்டு பேஜில் இல்லை பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் இப்போதைக்கு பஞ்சாயத்து செக்ரட்டரிக்குமே நடந்துட்டுருக்கு. ஸோ பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு வந்து இப்போது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி December 3 இல்லை December 4 mostly வந்து கண்டிப்பாக அந்த மெரிட் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ மெரிட் லிஸ்ட் எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போதைக்கு இந்த இ ஓட்டுநர் இந்த 3 பதவிக்கு இன்டர்வியூ வந்திருக்குன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு மேலேயே ஒரு புது பாக்ஸ் போட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான இன்டர்வியூ லெட்டர், நேர்முக தேர்வு கடிதம் வந்துட்டு அதை கிளிக் பண்ணுங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இப்போ இ ஓட்டுநருக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி இப்போ கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு இது ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து 3 போஸ்டிங்க்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன நடக்கும்னா, இதே மாதிரி ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் தான் வரும். அந்த பாக்ஸில் பஞ்சாயத்து செக்ரட்டரியோட கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வழக்கம் போல் உங்களோட phone number, date of birth, இந்த கேப்சாவை இங்கே என்ட்ரு பண்ணி ஷோன்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரியில் நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையான்னு டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இது நிறைய பேர் இந்த இடத்துல ஏன் அது இல்லைன்னு கேட்டப்ப நான் கமெண்ட்டில் சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இது வந்து எப்படின்னா, இந்த நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பின்னாடி வந்து டெவலப்பர், நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, ஐடியில் டெவலப்பர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து பின்னாடி கோடிங் மூலியமாக கோட் பண்ணி இது எல்லாமே நமக்கு ஃப்ரண்ட்டில் தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இது ஃப்ரண்ட் டெஸ்க்கு, அது பேக் எண்டு, ஃப்ரண்ட் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி இருந்ததை அவங்க தூக்கிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மெரிட் லிஸ்ட்டை வந்து கோடிங் பண்ணி இதில் வந்து இன்க்ளூட் பண்ணிவிட்டு, ஸோ அந்த இன்க்ளூட் பண்ண அப்புறம் ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட் இப்போ நம்ம எல்லாருமே நேராக பார்க்குறோம் பார்த்தீங்களா? இது வந்து ஃப்ரண்ட் எண்டு. பேக் எண்டில் உங்க மெரிட் லிஸ்ட்டை போட்டுட்டு ஃப்ரண்ட் எண்டில் எப்போ தெரியணும் அப்படின்னு கவர்மெண்ட்டை கேட்டுட்டு கவர்மெண்ட் சொல்ல டயத்தில் அஃபிஷியலாக வெளியில் போடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யாராச்சும் பார்த்தாலுமே வந்து எனக்கு இன்டிமேட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ரிசல்ட் ஃபஸ்ட்டு பார்த்தா கூட நான் கண்டிப்பாக அதோட வீடியோ போடுறேன். So all the best. எப்படியும் இன்றைக்கி December 3 December 4 கண்டிப்பாக ஹை சான்ஸ் இருக்குது. இல்லைனா கூட ஒரு 3-4 டேஸில் கண்டிப்பாக வந்துடும். ஏன் இந்த டிலேன்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோன் மட்டும் எஸ்ஐஆர் இல்லைன்னா நமக்கு நவம்பர் 23லேருந்தே வந்து அவங்க ரிசல்ட் வெளியாக ஹை சான்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. So all the best. வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Bye bye.